என்னது அது? வண்டா? எப்படி பயப்படுற? செத்து போச்சான்னு பாக்குறியா? ஐயோ, இங்க தள்ளி விட்டுச்சு.
நீ எங்கே தள்ளி விடு.
எனக்கு தெரியாது. இந்த வண்டி இங்க வந்து வந்து எடுத்துன்னு போ. அது பயந்துக்கிட்டு போய் அங்க உட்காந்துக்கிட்டு அந்த வண்டுக்கு. என்ன பண்ற? அந்த வண்டோட விளையாடுறியா இல்ல சாப்பிட பாக்குறியா? டேய் இங்க பாருடா. ஓய் பாரா, என்ன பண்ற நீ? நானும் எவ்வளவு நேரம் தான் பாப்பேன், நீ சாவ மாட்டேன். டென்ஷன் ஆயிடுச்சு அது. ஐயோ, இந்த சைடு வந்துச்சு. எங்க போச்சு? காலாண்டு இருக்குது பாரு. போ. ம் ம்.